Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது உருளைக்கிழங்குல ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ். எங்கள் சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஐகான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தேவையான பொருட்களை பார்த்துக்கலாம். நான் மைதா ஒரு அரை கிலோ எடுத்திருக்கேன். உருளைக்கிழங்கு உப்பு போட்டு வேக வச்சு இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்திருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, மூணு பச்சை மிளகாய் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சமாக நெய் எடுத்திருக்கேன். அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, கால் டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு. இப்போ நம்ம மாவை பிசைஞ்சுக்கலாம். இப்போ நெய்யை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். சப்பாத்தி மாவு எப்படி பிசைவோம் அந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் சோம்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலையும் சேர்த்துட்டு பச்சை மிளகாயும் சேர்த்துடுவோம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இப்போ கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள், தனியாத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வேக வச்சுருக்க உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் நேரம் அப்படியே ஆற வச்சிடலாம். இந்த மாதிரி ஜல்லி கரண்டியில் ஒரு சின்ன உருண்டையாக எடுத்து வச்சு மாவை இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணும் போது நம்மளுக்கு இதில் ஒரு டிஃப்ரெண்ட்டான டிசைன் தெரியும், பார்க்கவும் அழகாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ரெடி பண்ணிக்க ஸ்டஃபிங் எடுத்து இதில் வச்சிடலாம். வச்சுட்டு இந்த மாதிரி மடிச்சிடலாம். இதே மாதிரி எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் எண்ணெயை ஊற்றிருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்நாக்ஸை ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்நாக்ஸ் ஃப்ரை பண்ணும்போது கேஸ் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இல்லாமல் ரொம்ப ஸ்லோவாக இல்லாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சே ஃப்ரை பண்ணிக்கோங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சு ஃப்ரை பண்ணோன்னா நம்மளுக்கு கருகுன மாதிரி ஆகிடும். ரொம்ப ஸ்லோவாக வச்சு ஃப்ரை பண்ணும்போது நம்மளுக்கு எண்ணெய் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதெல்லாம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணும்போது நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அதே மாதிரியே ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு தடவை ஈவினிங் ஸ்நாக்ஸ் ட்ரை பண்ணி கொடுங்க குழந்தைங்களுக்கு. இப்போ மழை காலம் வருது, ஈவினிங்கில் குழந்தைங்க ஏதாவது ஸ்நாக்ஸ் கேட்பாங்க. வெளியே அதிகமாக வாங்கி கொடுக்காம இந்த மாதிரி வீட்டிலே ட்ரை பண்ணி கொடுங்க. ரொம்ப சூப்பராகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ஒரு பக்கம் வெந்துடுச்சு. இப்போ இதை திருப்பி விட்டுடலாம். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு, எடுத்துடலாம். நம்மளோட சூப்பரான டேஸ்டியான உருளைக்கிழங்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம ஐகான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye friends, thank you for வாட்சிங்.